ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாம் உற்று பாருங்கள் என்ற பொருளிலே ஆண்டவருடைய பூரண பிரமாணமாக இருக்கின்ற அவருடைய வார்த்தையை நாம் உற்று பார்க்க வேண்டும். அந்த வார்த்தையை உற்று பார்க்கின்ற பொழுது, இல்லை என்றால் அதை ஆழ்ந்து அடிமனதிலே நாம் வைத்து அவைகளை தியானிக்கின்றதான வேளையிலே நாம் தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், எழுதப்பட்ட வார்த்தையானது நம்மிலே வாசம் பண்ணுகிற ஒரு வார்த்தையாக அது மாறுகிறது என்று சொல்லி நாம் பார்த்தோம். பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையை கொண்டு நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை, அந்த பூரண பிரமாணத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, உற்று நோக்கி நமக்கு சொந்தமாக்கி கொள்ளுகின்ற பொழுது கிடைக்கின்ற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். தொடர்ந்து இந்த நாளிலே நாம் பார்க்கின்றதான வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பூரண பிரமாணத்தை நாம் உற்று நோக்குகின்ற பொழுது பிதாவின் சித்தம் செய்ய நம்மை ஊக்குவிக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தியான பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 40ஆம் சங்கீதம் 1 முதல் 10 வசனங்கள். தியான வசனம் 8ஆம் வசனம், சங்கீதம் 40:8. என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன். தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் உற்று நோக்குகின்ற பொழுது, பூரண பிரமாணத்தை நாம் உற்று நோக்குகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன? ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக நம்மை அழைத்திருக்கிறார். அவர் நம்முடைய வசனங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவைகளை உற்று பார்த்து அவருடைய சித்தத்திற்கு நாம் இணைந்து இசைந்து நடக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனுஷனாக இறங்கி வந்தது முதல் தம்முடைய வாழ்வின் கடைசி நிமிடம் வரையிலும் இந்த பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதன்படியே ஜீவிக்க வெகு கவனமாயிருந்தார். சங்கீதம் 40:7-8 அதைத்தான் நாம் பார்க்கின்றோம். இதோ வருகிறேன், புஸ்தகச் சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று கூறி பிதாவாகிய தேவன் குறித்திருந்த காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
பரமபிதாவினால் தமக்கு குறிக்கப்பட்டிருந்த நாள் வரையிலும் இந்த பூமியில் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்து முடிவிலே தாம் இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்தபோது தீர்மானிக்கப்பட்டபடியே மனுஷகுமாரன் போகிறார் என்ற அறிக்கையுடன் கல்வாரி பாதைக்கு தம்மை முழுமையுமாய் ஒப்பு கொடுத்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தம்முடைய இந்த உலக ஜீவியத்தின் முடிவில் பிலாத்துவின் முன்பாக அவர் தைரியமாய் கூறின வார்த்தையை பாருங்கள். நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான் என்று கூறினார். நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான் என்று கூறினார். தம்முடைய ஊழியத்தின் நாட்களில் ஒரு சந்தர்ப்பத்தில் யூதர்கள் தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதாயிருக்கிறார்கள் என்று அறிந்தபோது அவர்களுக்கு விலகி தனியே மலையின் மேல் ஏறி தம்மை மறைத்து கொண்டார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? ஏன் தெரியுமா? அவர் கூறுகிறார், என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல, என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல என்ற தெளிவான வெளிப்படுத்தல் அவருக்கு இருந்தது. மற்றொரு வேளையிலே அவரது பிரதான சீஷர்களில் ஒருவனாகிய பேதுருவின் மூலமாக பிசாசானவன் தேவ சித்தத்திற்கு மாறானதொரு ஆலோசனையை அவருக்கு அளித்தபோது தம்மை குறித்து எழுதப்பட்டிருந்தவைகள் அவருடைய மனதில் பதிந்திருந்ததால் அவர் சற்றும் அவனுக்கு இணங்காமல் அவனை கடிந்து கொண்டார். பரிசுத்த மத்தேயு 16ஆம் அதிகாரம் 21 முதல் 23 வசனங்களிலே இதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அவர் தம்முடைய ஊழியத்தின் முடிவை நெருங்குகையில், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்பது அவரது வெற்றி முழக்கமாயிருந்தது. இவ்விதமாக அவரை குறித்து எழுதப்பட்டிருந்த பிதாவின் சித்தத்தில் அவருடைய பாதங்கள் உறுதியாய் நின்றன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நடைகளில் ஒன்றாகிலும் தேவ சித்தத்தை விட்டு சற்றாகிலும் விலகவில்லை. தம்மை குறித்து எழுதப்பட்டிருந்த எல்லாவற்றையும் என் தேவனாகிய கர்த்தர் துல்லியமாக நிறைவேற்றுவதில் மிகவும் ஜாக்கிரதையாயிருந்தார். கடைசியாக கெத்செமனேயில் தம்மை பிடித்து கொண்டு போகும்படி பட்டயங்களோடும் தடிகளோடும் வந்திருந்த ஜனங்களின் முன்னிலையில், நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? அப்படி செய்வேன் என்றால் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும்? தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்களை நிறைவேற்றும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது என்பதாக ஆண்டவர் உரைத்தார்.
பிதாவினால் தமக்கு முன் நிர்ணயிக்கப்பட்டிருந்தவைகளை மனமுவந்து ஏற்றுக்கொண்டார். கல்வாரி சிலுவையில் தாம் தொங்கிக் கொண்டிருந்த கடைசியான 3 மணி நேரத்திலும் அவர் தம்மை குறித்த பிதாவின் நோக்கத்தை நிறைவேற்றுவதில் மிகவும் கவனமாயிருந்து உறுதியாயிருந்து எல்லாம் முடிந்தது என்று அறிந்து தம்மை பற்றி எழுதப்பட்டிருந்த கடைசியான வேத வாக்கியமும் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்று உரைத்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி ஜீவனை விட்டார். அவரை குறித்து சொல்லப்பட்டிருந்த தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவருடைய ஜீவிய அனுபவமாக இருந்தது. தம் வாழ்நாளெல்லாம் புஸ்தகச் சுருளில் தம்மை குறித்து எழுதப்பட்டிருந்தவைகளின்படியே நடக்க கவனமாயிருந்த அவர் பூரண பிரமாணமாகிய பிதாவின் மனதை உற்று பார்த்து அதன்படியே நடந்து வெற்றிகரமாக, முழுமையாக, பூரணமாக பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னையும் என்னையும் ஆண்டவர் இந்த உலகத்தில் வைத்திருப்பதனுடைய நோக்கம் அவருடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக. அவருடைய சித்தத்தின்படி நீங்களும் நானும் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அவரை உற்று பார்த்து அவருடைய பூரண பிரமாணமாகிய அவருடைய சத்திய வசனங்களை நமக்கு சொந்தமாக்கி கொண்டு அந்த சத்திய வசனத்தை உற்று பார்த்து அதற்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய சித்தம் செய்யும்படியாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதற்காக உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறார். என் மனம் போல வாழ்வதற்கல்ல, என்னுடைய திட்டம் தீர்மானத்தின் பிரகாரமாக நான் எல்லா காரியங்களையும் செய்து நிறைவேற்ற வேண்டும் என்கின்றதான ஒரு சுய சித்தம் செய்கிறவனாக அல்ல, என் சித்தத்தை ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி அவருடைய சித்தத்திற்கு, அவருடைய தெய்வீக திட்டத்திற்கு நீங்களும் நானும் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அதை ஒப்பு கொடுப்பதற்கு அவருடைய பூரண பிரமாணத்தை உற்று நோக்குகிறவர்களாக இருக்கிறோமா? ஏனோ தானோ என்று சத்திய வசனத்தை கையாளுகிறவர்களாக அல்லாது, ஆண்டவருடைய வார்த்தை ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது, அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லி, இதோ உம்முடைய திட்டம் செய்ய, உம்முடைய சித்தம் செய்ய, உம்முடைய விருப்பம் நிறைவேற, உமக்கு பிரியமானதை செய்ய என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று கையடித்து கொடுக்கும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம் ஒவ்வொருவரை குறித்தும் பரமபிதாவின் மனதில் ஒரு வரைபடம், அதாவது ஒரு தெய்வீக திட்டம் உண்டு. நாம் அந்த வரைபடத்தை உற்று பார்த்து அதில் உள்ளபடியே ஜீவிக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். ஒரு வரைபடத்தை, மேப், நாம் மேலோட்டமாக பார்த்தால் அதில் உள்ள யாதொன்றையும் நம்மால் விளங்கிக் கொள்ள முடியாதல்லவா? அதனை சற்று உற்று பாருங்கள். அதனை உற்று பார்த்தால் மாத்திரமே அதில் குறிப்பிடப்பட்டுள்ளவைகளை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும்.
என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன் என்று கூறப்பட்டிருப்பது போல, அருமையான சகோதரனே, சகோதரி, அன்பு தேவ பிள்ளையே, தேவன் தமது வேதத்தின் மகத்துவங்களை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார் அல்லவா? ஆம், தேவன் தாமே எழுதி கொடுத்திருக்கிற ஒரு பூரண பிரமாணம் உன் கரத்தில் இருக்கிறது. அது பரிசுத்த வேதாகமமே. அது உன் ஜீவியத்தை குறித்த பரமபிதாவின் மனதை வெளிப்படுத்தும் வரைபடமாயிருக்கிறது. பவுலடிகளார் கேட்கிறார், ஆண்டவர் சந்தித்த பொழுது, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? இந்த உள்ளார்ந்த உண்மையுடன் கர்த்தருடைய வழிநடத்துதலை நாடி அதை ஆர்வத்தோடும் தேவ பயத்தோடும் பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடும் வாசிப்பதே அதை உற்று பார்த்தல் ஆகும். அவ்விதமாக அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தினந்தோறும் நீங்களும் நானும் ஆண்டவருடைய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதில் உள்ள பிரகாரமாக நம்முடைய பயணத்தை தொடருவோம் என்றால், தேவ குமாரனைப் போல நீயும் நானும் நம்மை குறித்த தேவ சித்தத்தை துல்லியமாய் நிறைவேற்றி முடிக்க முடியும். யோவான் 17:4 கூறுகிறது, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன் என்பது அந்த வார்த்தையானது நம் ஒவ்வொருவருடைய வாழ்வின் முடிவான அறிக்கையாக இருக்கும்படியாக அவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். பரமபிதாவினால் நீங்களும் நானும் என்றென்றுமாக கனப்படுத்தப்படுகிற அப்படிப்பட்ட ஒரு கிருபையை ஆண்டவர் அருளி செய்வார். ஆம், அவர் அருளிய சட்டத்தின்படி மல்யுத்தம் பண்ணுகின்றதான வேளையிலே நீங்களும் நானும் வெற்றி பெற்றவர்களாய் முடிசூட்டப்படுகிறவர்களாய் காணப்படுவோம். அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பூரண பிரமாணத்தை எங்களுடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறீர். அது வேதத்தின் மகத்துவங்கள். உம்முடைய மகத்துவங்களை எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறீர். அதை உற்று பார்த்து எங்களுடைய சுய சித்தம் ஒழித்து தேவ சித்தம் நிறைவேற எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை பிரியப்படுத்தி வாழ எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். நாங்கள் முடிசூட்டும் அந்த கிருபையை இழந்து விடாதபடி இருக்க எங்களை பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.